ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தற்காலிக இடைநிலை ஆசிரியர் பணிக்கான விண்ணப்பங்கள் வரவேற்பு எந்த மாவட்டத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்துக்கான நியூஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சில வீடியோஸ்க்குள்ள நிறைய மாவட்டங்களுக்கான நியூஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா நீங்கள் போய்ட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஜுகேஷன் நியூஸ்னு இருக்கும். அதில் ஓப்பன் பண்ணிங்கன்னா நிறையா வீடியோஸ் இருக்கும். அதில் உங்கள் மாவட்டத்துக்கான தேவையான நியூஸ் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ வாங்க இப்போ திண்டுக்கல் மாவட்டத்துக்கான நியூஸை பார்ப்போம். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிங்க, எந்த டவுட்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள். இடைநிலை ஆசிரியர் பணிக்கு அழைப்பு. திண்டுக்கல் கலெக்டர் பூங்கொடி அறிக்கை. மாவட்டத்தில் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் இயங்கும் அரசு உண்டு உறைவிட தொடக்கப்பள்ளி நல்லலூர்காடு வளவு பள்ளியில் காலியாக உள்ள இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடம் தற்காலிக தொகுப்பூதியம் அடிப்படையில் நியமனம் செய்யப்பட உள்ளது. கல்வி தகுதிகளுடன் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். விருப்பமுள்ளவர்கள் கல்விச் சான்றுகளுடன் விண்ணப்பங்களை திண்டுக்கல் மாவட்ட ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நல அலுவலகத்தில் நேரடியாகவோ அஞ்சல் மூலமாகவோ, அதாவது தபால் மூலமாகவோ ஜூலை 8க்குள் அளிக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளார். இதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜூலை 8ஆம் தேதி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். வேறு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்குவோம். Thank you friends.